Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலக்கிக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சமாக கம்மியாக சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவையை வந்து எடுத்து கொடுக்குறதுக்காண்டி நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்ததுனால ஒரு கப் வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு சிம்மிலே வச்சு கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரமாக வெந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ நான்ஸ்டிக் தவாவில் இந்த மாதிரி நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ரெண்டு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து காமிக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான சாஃப்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன். பாய்.